Paranthoor விமான நிலைய திட்டம் மக்கள் பாதிப்படையாத வகையில் செயல்படுத்தப்படும் என்று தமிழக அரசு விளக்கம் அளித்துள்ளது. பரந்தூர் விமான நிலைய திட்டம் பத்து ஆண்டுகளுக்கு மேலாகவே ஆய்வு செய்யப்பட்டு உருவாக்கப்பட்டுள்ளதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. வள்ளுவரை யாரும் கபளீகரம் செய்துவிடாமல் பார்த்து கொள்ள வேண்டும். வள்ளுவர் வள்ளலாரை களவாட ஒரு கூட்டமே முயற்சி செய்கிறது என்று முதலமைச்சர் மு க stalin பேசியுள்ளார். அத்துடன் நூலகங்களை அதிக அளவில் உருவாக்க வேண்டும். இரண்டு லட்சத்து எழுபத்து ஐந்தாயிரம் புத்தகங்கள் எனக்கு அன்பளிப்பாக கிடைத்துள்ளன. வளர் தமிழ் நூலகத்திற்கு ஆயிரம் புத்தகங்களை அனுப்பி வைக்க உள்ளேன் என்றும் முதலமைச்சர் மு க stalin அறிவித்துள்ளார். பெங்களூருவில் பேருந்துக்காக காத்திருந்த தமிழக பெண்ணை கூட்டு பலாத்காரம் செய்து நகைகளை கொள்ளையடித்துச் சென்ற இரண்டு பேரை போலீசார் கைது செய்துள்ளனர். சம்பவம் நடந்த இடத்தை சுற்றியுள்ள பகுதிகளில் பொருத்தப்பட்டிருந்த கண்காணிப்பு கேமராக்களில் பதிவான காட்சிகளின் அடிப்படையில் விசாரணை மேற்கொண்ட போலீசார் இரண்டு பேரை கைது செய்துள்ளனர். ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தல் நடத்தும் அதிகாரி மணிஷ் மாற்றப்பட்டுள்ளார். அவருக்கு பதிலாக ஓசூர் மாநகராட்சி கமிஷனர் ஸ்ரீகாந்த் ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தல் அதிகாரியாக நியமிக்கப்பட்டுள்ளார். புதிய தேர்தல் அதிகாரியாக ஸ்ரீகாந்த் நேற்று இரவு பொறுப்பேற்றுக் கொண்டுள்ளார். இவர் சென்னை தலைமை தேர்தல் அதிகாரி அலுவலகத்தில் இணை தலைமை தேர்தல் அதிகாரியாக பணியாற்றியவர். முன்னதாக இறுதி வேட்பாளர் பட்டியல் வெளியிடுவதில் தாமதம் ஏற்பட்டது. முதலில் நாற்பத்தி ஏழு பேரின் வேட்புமனுக்கள் ஏற்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டது. அவர்களில் பத்மாவதி என்ற பெண் சுயேட்சையாக போட்டியிட வேட்புமனு தாக்கல் செய்திருந்தார். அவருக்கு கர்நாடகாவில் ஓட்டு இருப்பதை சுட்டிக்காட்டிய மற்ற போட்டியாளர்கள் வேட்புமனுவை ஏற்பதற்கு கடும் எதிர்ப்பு தெரிவித்திருந்தனர். அதன் காரணமாக முதலில் நாற்பத்தி ஏழு வேட்புமனுக்கள் ஏற்பு என்று அறிவிக்கப்பட்டு பின்னர் நாற்பத்து ஆறாக மாற்றி அறிவிக்கப்பட்டது. வேட்புமனு பரிசீலனை, வேட்பாளர் பட்டியல் வெளியிடுவதில் தாமதம் ஆகிய குழப்பங்கள் எதிரொலியாக தேர்தல் அதிகாரி மணிஷ் அதிரடியாக மாற்றப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இந்தியாவுக்கு உரிய நேரத்தில் கிடைத்த சரியான தலைவர் பிரதமர் நரேந்திர மோடி என்று டாவோஸில் இந்திய தொழிலக கூட்டமைப்பு சார்பில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் ஆந்திர முதலமைச்சர் சந்திரபாபு நாயுடு பேசியுள்ளார். பல்கலைக்கழக மானியக் குழுவின் நெறிமுறைகளை திரும்பப் பெற வலியுறுத்தி கேரள சட்டப்பேரவையில் ஒருமனதாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது.
அரசியல் அமைப்பை காக்க தனது வாழ்க்கையை தியாகம் செய்யவும் ராகுல் காந்தி தயாராக உள்ளதாக காங்கிரஸ் எம்பி பிரியங்கா காந்தி தெரிவித்துள்ளார். தெலுங்கானாவில் பாஜக எம்பி ரியல் எஸ்டேட் தரகர் ஒருவரை கன்னத்தில் அறையும் காட்சிகள் கொண்ட வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. ஜம்மு காஷ்மீரில் குடியரசு தின விழாவிற்கான ஏற்பாடுகள் தீவிரமாக மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. குடியரசு தின கொண்டாட்டங்களை சுமூகமாக நடத்துவதற்கு பல அடுக்கு பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதாக காவல்துறை கண்காணிப்பாளர் வி கே பிரிட்டி தெரிவித்துள்ளார். உத்தரப்பிரதேச மாநிலம் பிரயாக்ராஜில் நடைபெறும் கும்பமேளாவில் இதுவரை சுமார் எட்டு புள்ளி எட்டு ஒன்று கோடி பேர் வருகை தந்து திரிவேணி சங்கமத்தில் புனித நீராடி உள்ளதாகவும், நேற்று ஒரே நாளில் அதிகபட்சமாக ஐம்பத்து நான்கு புள்ளி ஒன்பது ஆறு லட்சம் பக்தர்கள் புனித நீராடி உள்ளனர் என்றும், மகா கும்பமேளாவுக்கு இந்த வருடம் சுமார் நாற்பது கோடி பக்தர்கள் வருகை தருவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. டெல்லியில் ஆட்சிக்கு வந்தால் கல்வி இலவசமாக வழங்கப்படும் என்று பாஜக வாக்குறுதி கொடுத்துள்ளது. எழுபது உறுப்பினர்களை கொண்ட டெல்லி சட்டசபைக்கு அடுத்த மாதம் ஐந்தாம் தேதி தேர்தல் நடைபெறவுள்ளது. ஒடிசா மாநிலம் குலாரிகாட் பகுதியில் பாதுகாப்பு படையினர் நடத்திய துப்பாக்கிச் சூட்டில் மாவோயிஸ்டுகள் பதினான்கு பேர் சுட்டுக் கொல்லப்பட்டுள்ளனர். துணிச்சலான வீரர்களுக்கான சிறப்பு உதவித்தொகையை எட்டாயிரம் ரூபாயிலிருந்து இருபத்தைந்தாயிரம் ரூபாயாக உயர்த்த ஒடிசா மாநில அரசு முடிவு செய்துள்ளது. ஜம்முவின் ரஜோரி மாவட்டத்தில் உள்ள பாதல் கிராமத்தில் வசிக்கும் மூன்று குடும்பங்களை சேர்ந்தவர்களுக்கு கடந்த மாதம் உடல்நலக்குறைவு ஏற்பட்டது. இதில் அடுத்தடுத்து பதினேழு பேர் உயிரிழந்தனர், முப்பத்தி எட்டு பேர் பாதிக்கப்பட்டனர். இந்த மூன்று குடும்பத்தினரும் ஒருவருக்கு ஒருவர் தொடர்பு உள்ளவர்கள். அவர்கள் அனைவரும் எந்தவிதமான நோயால் பாதிக்கப்பட்டனர் என்பது தெரியாத நிலையில் இரத்த மாதிரிகள் சேகரிக்கப்பட்டு பரிசோதனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளன. நோய் பரவலுக்கான காரணம் தெரியாத நிலையில் பாதல் கிராமத்தில் வீடு வீடாக சென்ற சுகாதாரத்துறையினர் பரிசோதனை மேற்கொண்டனர். சென்னை புழல் சிறையில் செல்போன், கஞ்சா உள்ளிட்ட தடை செய்யப்பட்ட பொருட்கள் சிக்கிய விவகாரத்தில் சிறப்பு குழு அமைக்கப்பட்டு இருப்பதாக சென்னை உயர்நீதிமன்றத்தில் டிஜிபி விளக்கம் அளித்துள்ளார். உலகின் மிக பெரும் ஜனநாயக நாடான இந்தியாவுடன் உறவை மேம்படுத்த விரும்புகிறேன் என ஐரோப்பிய யூனியன் தலைவர் உர்சுலா வான்டர்லியன் தெரிவித்துள்ளார். பாலஸ்தீனத்தின் காசா பகுதியில் ஹமாஸ் அமைப்புடன் போர் நிறுத்தம் மேற்கொள்ளப்பட்டுள்ள நிலையிலும் மேற்கு கரை பகுதியிலுள்ள ஜெனின் அகதிகள் முகாம் பகுதியில் இஸ்ரேல் ராணுவம் தாக்குதல் நடவடிக்கையில் ஈடுபட்டது. இதில் எட்டு பேர் உயிரிழந்துள்ளனர்.
அமெரிக்காவில் பிறப்புரிமையின் அடிப்படையில் வெளிநாட்டவருக்கு வழங்கப்படும் குடியுரிமையை ரத்து செய்வது, சட்டவிரோதமாக அமெரிக்காவில் தங்கியுள்ள அனைவரையும் நாடு கடத்தும் கொள்கையை கடைபிடிப்பது உள்ளிட்ட அதிபர் டிரம்பின் உத்தரவுகளால் சுமார் பதினெட்டாயிரம் இந்தியர்கள் நாடு திரும்புவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அவர்களை இந்தியாவுக்கு திரும்ப அழைத்து வரும் நடவடிக்கையில் அமெரிக்க அரசுடன் மத்திய அரசு இணைந்து பணியாற்ற தயாராகி வருவதாகவும் தகவல் வெளியாகியுள்ளன.